வணக்கம். விஸ்வாவசு வருட நல்வாழ்த்துக்கள். இது வந்து தமிழ் புத்தாண்டுல முப்பத்தி ஒன்பதாவது வருஷமா வருது. மொத்தம் தமிழ் வருடங்கள் வந்து அறுபது, அதுல இது முப்பத்தி ஒன்பதாவது வருடம். இது வந்து இடைக்காட்டு சித்தர் வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு பாடல் பாடியிருக்கார். அதோட பலன் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும் பசுமாடு மாடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கண் மாதவன் கண் நீருமே உற்றுவனுக்கில்ல மழையுண்டு. இந்த பாட்டுக்கு பொதுவான அர்த்தம் என்னன்னா, இந்த மாசம் இந்த வருஷம் வந்து நல்ல வெள் இது விவசாயம் நல்லா சிறக்கும் அப்படின்னு சொல்றா. பசுமாடு காளமாடு கால்நடைகள்லாம் நல்லா பெருகி இருக்கும், நல்ல மழை உண்டுன்னு. ஆன்மீக வாழ்க்கை இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு இருக்கா. ஏன்னா ஒரே ஒரு டிராபேக்னா சிசு நாசம்னு சொல்லியிருக்காத, குழந்தைகளுக்கு வந்து என்னன்னு சொல்ல முடியாத சில வினோத நோய்கள் வந்து தாக்குமா. அதெல்லாம் வந்து சரியா பெருமாளோட அனுகிரகத்தால் நமக்கு ஒன்றும் இருக்காதுன்னு நம்ம நம்புவோம். அப்புறம் வந்து தவ நெறியெல்லாம் ஓங்கி இருந்தாலும் சில சில கெட்டதுகளும் அங்கங்க வந்து நடக்கும், அது மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த வருஷத்தோட ராஜா யாருன்னா சூரியன். சூரியன் இருக்கிறதுனால என்னன்னா, சூரியன் வந்து அரசாங்கம் அதுக்கெல்லாம் வந்து அவர் தான் வந்து இது அரசாங்கம் தகப்பன் அது மாதிரி அவரோட இதுல வரும். அதுல வந்து என்னன்னா, இதனால கட்சி தலைவர்கள்லாம் ஆட்சி மாற்றம், கட்சி தலைவர்கள் மாற்றப்படுறது அதெல்லாம் இருக்கும். அப்புறம் பூமியோட வந்து தட்பவெட்ப நிலை வந்து ரொம்ப கடுமையா இருக்கும். அப்படியே வெப்ப காற்று வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துட்டு இருக்கணும். மந்திரியாவும் சூரியனே இந்த முறை இருக்கு. அதனால என்ன கொஞ்சம் போராட்டங்கள் அங்கங்க இருக்குமா, பழைய சட்டங்கள் எல்லாம் மாத்திடுவாளாம். அப்புறம் வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவ வந்து திடீர் திடீர்னு புது புது சட்டங்கள்லாம் ஏற்றி இது பண்ணுவாங்க. மேகாதிபதியா சூரியன் இருக்கிறனால என்னன்னா மரம்லாம் கொஞ்சம் நல்லா நிறைய வளரும், மழை நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் வந்து நம்ம சூரியனோட ஆதிக்கம் இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா. சனி வந்து ராசி அதிபதியா வர்றாரு. அதனால சனி சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் எள்ளு, கருப்பு உளுந்து அதெல்லாம் இருக்கு. அதனால எண்ணெய் வித்துக்களோட உற்பத்தி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், அது மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் இன்னும் பொதுவான இது வந்து என்னன்னா லாபம் இதுன்னு ஆதாயம் விரயம்னு வந்து பஞ்சாங்கத்துல போடுவா. அதுபடி பார்க்கும்போது ஆதாயம் வந்து அறுபத்தி நாலு வருது, விரயம் வந்து ஐம்பத்தி ஒன்பது. ஸோ நமக்கு லாபம் ஆறுன்னு வர்றதுனால அது வந்து கொஞ்சம் நல்ல இது. அப்படி இருக்கிறதுனால நமக்கு வந்து என்னன்னா மத்திய அரசு மாநில அரசெல்லாம் வந்து நல்ல நல்ல திட்டங்கள்லாம் அறிவிச்சு நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. நிறைய வந்து தொழில் உற்பத்தியில அந்த வருஷம் நல்லா பெருகும். ஆனா என்னன்னா தொழில் உற்பத்தி பெருகினாலும் லாபம் வந்து கொஞ்சம் குறையும். மக்கள்லாம் வந்து நல்லா ஜாலியா வாழணும் அப்படின்ட்டு இந்த வருஷம் வந்து எல்லாமே நிறைய என்ஜாய் பண்றதுல நிறைய இது பண்ணுவாங்க. அதனால செலவாழியாகி கொஞ்சம் கடன் இது இருக்கும். அதனால செலவு பண்ணும்போது கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். இதுல வந்து சட்டங்கள்லாம் வந்து இப்போ இதற்கு ரொம்ப கோர்ட் கேஸ்லாம் இழுக்கிறது இல்லையா, அது எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமா தீர்வெல்லாம் வந்து பழைய கேஸ் எல்லாம் முடியுங்கிற மாதிரி வருது.
ஆனா முடியும், எல்லாம் இது இருக்கு. நில நிலம் சம்பந்தப்பட்டதும் பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்துக்கு நிறைய வரும். அப்புறம் இன்னும் முக்கியமான இது என்னன்னா, எப்பவுமே நடக்கிறது தான் அதே இது, பெண்களுக்கு வந்து அவமரியாதை ரொம்ப நேரிடுமா இந்த வருஷம். பாலியல் தொந்தரவுகள் அதிகமா நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம குழந்தைகளை, பெண் குழந்தைகளை நம்ம ஜாக்கிரதையா பார்த்துப்போம். அவளை வந்து மத்தவ வந்து காப்பாற்றணுங்காம அவளுக்கே கொஞ்சம் தற்காப்பு என்னென்னங்கிறதையும் சொல்லி கொடுத்து இது பண்ணோம்னா எல்லா பிரச்சனையும் அவளே சால்வ் பண்ணிடுவா. அப்புறம் இன்னும் முக்கியமான இது என்னன்னா, எல்லாரும் நல்லா இருப்பா. தீர்த்த யாத்திரை நிறைய ஆன்மீக இது வந்து நல்லா இருக்கும்னு இந்த முறை போட்டிருக்கு இல்லையா. தீர்த்த யாத்திரையெல்லாம் வந்து நிறைய பேர் போகணும்னு முடிவு பண்ணுவா, போயிட்டும் இருப்பாளாம். ஆனா என்னன்னா, இந்த தீர்த்த யாத்திரை போற சந்தர்ப்பங்கள்ல கூட நிறைய பிரச்சனைகள் அங்கங்க வந்து வருங்கிற மாதிரி இருக்கு. ஜாக்கிரதையா போவோம், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துடலாம். ஆனா மொத்தத்துல இந்த வருஷம் வந்து நல்ல அருமையான வருஷமா தான் இருக்கு. ஆனா ஒரே ஒரு இது, இந்த வருஷத்துலயும் ஒரு பலன்ல போட்டிருக்கிறது கொஞ்சம் தொற்று வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு புது வைரஸ் தொற்று பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கா. நம்ம ஜாக்கிரதையா எல்லாருமே இருந்துட்டா ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.